ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்து முதல் பருவத்தை முடிக்க போகிறோம். அது லாஸ்ட்டில் இருக்கிற அந்த கம்ப்யூட்டர் லெசன் மட்டும் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது ஃபுல்லாக பார்க்க போகிறதில்ல. ஸோ புக் பேக் கொஸ்டின் மட்டும் நம்ம லைட்டாக பார்த்து வச்சுக்கலாம். சப்போஸ் அதில் வந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின் வந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கலான்றதுக்காக தான், மற்றபடி வரது இல்லை. ஓகேங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் டேல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். என்டமிக் அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தோம். அதாவது நம்ம ஒரு ஒரு வீடியோவில் நம்ம என்ன பண்ணுவோங்க, ஒரு கொஸ்டின் கொடுத்து அதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்ல சொல்லியிருப்போம். ஸோ போன வீடியோவில் என்டமிக் அப்படின்னு கொடுத்துருந்தா ஒரு சிலர் ஆன்சர் சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னா, இப்போ நோய், அதாவது டிசீஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த டிசீஸை வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி ஏற்படுது, எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறதை பொறுத்து என்ன பண்ணுறாங்க, ஸோ நான்கு வகையாக பிரிச்சிருக்காங்க. அதில் ஒரு வகை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்டமிக் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ என்டமிக் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வட்டார நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க? ஸோ வட்டார நோய் அப்படின்றது வந்து என்டமிக். வட்டார நோய் என்னன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல மிக குறைவான மக்களை தாக்கக்கூடிய நோய் தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா வட்டார நோய். அந்த குறிப்பிட்ட வட்டாரத்துக்குள்ள மட்டும் தான் ஏற்பட்டிருக்கும், ஒரு குறிப்பிட்ட மக்களை மட்டும் தான் தாக்கியிருக்கும், பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அப்படிப்பட்ட நோய்களை தான் என்டமிக், அதாவது வட்டார நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இமயமலை பகுதிகளில் இருக்கிற முன்கழுத்து காலை, அதாவது எளிய காய்டர் அப்படின்ற நோய் வந்து ஏற்படுது. இது வந்து குறிப்பிட்ட மக்களை தான் தாக்குது, எல்லாரையும் தாக்கல. அல்லது ஒரு என்டமிக். அப்போ என்டமிக்னா வட்டார நோய், குறிப்பிட்ட இடத்தை தாக்கக்கூடியது. அதுக்கு எடுத்துக்காட்டு எளிய காய்டர். இது நல்லா நோட் பண்ணிங்க, கொஸ்டின்ஸ் வரலாம். இதில் செகண்ட் டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா எபிடெமிக். ஓகேங்களா? ஸோ செகண்ட் டைப் வந்து என்னங்க, எபிடெமிக் அப்படின்றது வந்து செகண்ட் டைப். ஸோ எபிடெமிக் அப்படின்னா என்னன்னா கொள்ளை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, என்னதுங்க? கொள்ளை நோய். அதாவது ஒரே நேரத்தில் திடீர்னு தோன்றி என்ன பண்ணுவான், அதிகமான மக்களை வந்து பாதிக்கும். அதை தான் வந்து கொள்ளை நோயின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு இன்ஃப்ளூயன்சா. என்னங்க? இன்ஃப்ளூயன்சா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளை நோய். ஓகேங்களா? ஸோ எபிடெமிக் அப்படின்றது கொள்ளை. ஓகேங்களா? ஸோ இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு தான் என்ன பண்ண முடியும், யாராக இருந்தாலும் நம்ம கொல்ல முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ கொள்ளை நோய்னா இன்ஃப்ளூயன்சா. ஓகேங்களா? எபிடெமிக். ஓகேங்களா? ஏபியும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஏபி எபி. ஓகேங்களா? எபிடெமிக் இன்ஃப்ளூயன்சா கொள்ளை நோய். அடுத்து தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா பேண்டமிக். ஸோ பேண்டமிக் அப்படின்றது வந்து இப்போ நம்ம இந்த வேர்டு நிறையவே கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஒரு டூ இயர்ஸாக நம்ம கேள்விப்பட்டு தான் இருக்கோம். இந்த பேண்டமிக் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரும் கொள்ளை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. பேண்டமிக்னா என்னங்க? பெரும் கொள்ளை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ பெரும் கொள்ளை நோய் அப்படின்னா என்னன்னா உலகம் முழுவதும் பரப்பி பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த நோய்களை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பெரும் கொள்ளை நோய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு எடுத்துக்காட்டு எய்ட்ஸ், அப்புறம் இப்போ நான் இப்போ ஏற்பட்டிருக்கிற அந்த கொரோனாவும் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ உலகம் முழுவதுமே பரவி மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுத்துச்சு. ஸோ கொரோனா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் கொள்ளை நோய், அதாவது பேண்டமிக் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பொராட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பொராட்டிக் அப்படின்னா என்னடான்னா தொடர்ச்சி அற்ற நோய் தான் வந்து ஸ்பொராட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்பொராட்டிக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ச்சி இல்லாத நோய் தான் வந்து ஸ்பொராட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு எப்போனா ஒரு டைம் தோன்றும், அப்போ பாதிப்பு ஏற்படுத்தும், அதுக்கப்புறம் திருப்பி சைலண்ட் ஆகிடும். ஸோ அப்படி தொடர்ச்சியாக வராத நோய்கள் தான் வந்து ஸ்பொராட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு மலேரியா மற்றும் காலரா, இதுதான் வந்து தொடர்ச்சியற்ற நோய்கள்.
ஓகேங்களா? ஸோ நான்கு வகையாக பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம். என்டமிக் வட்டார நோய் எளிய காய்டர் பார்த்தோம். எபிடமிக் கொள்ளை நோய் இன்ஃப்ளூயன்சா, பேண்டமிக் பெரும் கொள்ளை நோய் எய்ட்ஸ், ஸ்பொராட்டிக் தொடர்ச்சற்ற நோய் மலேரியா மற்றும் காலரா அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? சரி கேஸ், ரொம்ப முக்கியம், இதை நல்லா வந்து கவனம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதே போல் இந்த வீடியோவில் ஒரு கொஸ்டின் நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் காட்சி தொடர்பு பார்க்கறதுனால நம்ம நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டங்குன்னு கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரி, நம்ம என்ன சொன்ன போல் நம்ம புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். உள்ள டெப்த்தெல்லாம் பார்க்க போகிறதில்ல, அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்றதுனால. அசைவூட்டம் எதற்கு உதாரணம்? ஓகேங்களா? ஸோ அசைவூட்டம் எதற்கு உதாரணம்னு பார்த்தீங்கன்னா காட்சி தொடர்பு. அப்போ முதலுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா காட்சி தொடர்பு. அசைவூட்டம் வந்து எதற்கு உதாரணமாக இருக்குன்னா காட்சி தொடர்பு, அதுக்கு தான் வந்து உதாரணமாக வந்து இருக்குது. அடுத்து செகண்ட் ஒன், ஃபோட்டோஷாப் மென்பொருளை அதிகம் பயன்படுத்துபவர்கள் யார் அப்படின்னா புகைப்பட கலைஞர்கள். ஏன்னா இவங்க தான் என்ன பண்ண போகிறாங்க, ஸோ மேரேஜ் ஆல்பமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு புகைப்படம், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுத்த புகைப்படத்தை என்ன பண்ணுவாங்க, ஃபோட்டோஷாப்பில் போட்டு அதை டெக்கரேட் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ புகைப்பட கலைஞர்கள் தான் வந்து ஃபோட்டோஷாப்பை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து மைக்ரோசாஃப்ட் ஃபோட்டோ ஸ்டோரில் நமது படங்களை பதிவேற்ற பயன்படுத்தப்படும் தெரிவு எது? ஓகேங்களா? ஸோ நம்ம மைக்ரோசாஃப்ட் வந்து ஃபோட்டோ ஸ்டோரில் வந்து நம்மளோட படங்களை வந்து தெரிவுபடுத்துறதுக்கான அந்த தெரிவு எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிகேனியஸ் ஸ்டோரி. ஓகேங்களா? ஸோ பிகேனியஸ் ஸ்டோரியில் தான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளோட அந்த படங்களை வந்து பதிவேற்றம் செய்ய வந்து பண்ண முடியும். பிகேனியஸ் ஸ்டோரி முக்கியமானது, இதை ஞாபகம் வச்சுங்க. கீழ்காண்பவற்றில் கணினியில் உருவாக்கப்பட்ட தோற்றங்களை உண்மையான உருவம் போல் காட்டுவது எது அப்படின்னா மெய்நிகர் தொழில்நுட்பம். ஓகேங்களா? ஸோ மெய்நிகர் தொழில்நுட்பம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உண்மையாக இருக்கிற போல வந்து நம்மளுக்கு வந்து காட்டும். கணினியில் உருவாக்குறது உண்மையாக இருக்கிற போல காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா மெய்நிகர் தொழில்நுட்பம். நோட் பண்ணிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா படப்புள்ளிகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படுபவை எவை? ஓகேங்களா? ஸோ படப்புள்ளிகளை கொண்டு அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படுபவை வந்து பார்த்தீங்கன்னா ராஸ்டர். ஓகேங்களா? ஸோ ராஸ்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா படப்புள்ளிகளை அடிப்படையாக வச்சு உருவாக்கப்படுறத வந்து பார்த்தீங்கன்னா ராஸ்டர் அப்படின்றது நோட் பண்ணிங்க, ரொம்ப முக்கியம் அது. சின்னங்களை உருவாக்க பயன்படுத்தப்படும் மென்பொருள் எது? ஓகேங்களா? ஸோ சில குறிப்பிட்ட சின்னங்களை உருவாக்குறதுக்கு பயன்படுற அந்த மென்பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெக்டர் வரைகலை. ஓகேங்களா? ஸோ வெக்டர் வரைகலை வந்து பார்த்தீங்கன்னா சின்னங்களை உருவாக்குறதுக்கு வந்து பயன்படுத்தப்படுது. வெக்டர் வரைகலை தான் வந்து சின்னங்களை உருவாக்க பயன்படுத்தப்படுது. ஓகேங்களா? ஸோ புக் பேக் கொஸ்டின் ஆறு தான் இருக்குது. ஸோ அதை நல்லா நோட் பண்ணிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொறுத்துக அசைவூட்ட படங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம முதல்ல பார்த்தோம் அசைவூட்ட படங்கள்லாம் என்னென்னு பார்த்தோம், காட்சி தொகு தொடர்பு. அசைவூட்ட படங்கள்னா காட்சி தொடர்பு. ராஸ்டர் அப்படின்னா ஸோ ராஸ்டர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா படப்புள்ளிகள். ஏன்னா படப்புள்ளிகள் சேர்ந்தால் ராஸ்டர் உருவாக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து வெக்டர். வெக்டர் என்னன்னா மைக்ரோசாஃப்ட் ஃபோட்டோ ஸ்டோரி. ஓகேங்களா? வெக்டர் மூலமாக தான் மைக்ரோசாஃப்ட் ஃபோட்டோ ஸ்டோரி நம்ம உருவாக்க முடியும். அடுத்து மெய்நிகர் உண்மை அப்படின்னா த்ரீ டி. ஓகேங்களா? So three D three D ஃபிலிம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெய்நிகர் உண்மையாக இருக்கும், நம்மளுக்கு தெளிவாக காட்டக்கூடியதாக இருக்கும். அடுத்து காணொலி படக்கதை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இல்லுஸ்ட்ரேட்டர். ஓகேங்களா? எதுங்க? இல்லுஸ்ட்ரேட்டர் அப்படின்றது தான் காணொலி படக்கதை. அப்போ நம்பர் நாங்கள் four one two three five four one two three five அப்படின்றத இதுக்கான ஆன்சர். இதை நீங்கள் என்ன பண்ணீங்க, நோட் பண்ணீங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த விதியும் பார்த்துடலாம். ராஸ்டர் வரைகலை படங்கள் என்றால் என்ன? ஸோ ராஸ்டர் வரைகலை படங்கள் அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம்.
ராஸ்டர் வரைகலை படங்கள் என்றால் என்ன? இதோ இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? ராஸ்டர் வரைகலை படங்கள் படப்புள்ளிகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டவை. அவ்வளோதாங்க. ஸோ ராஸ்டர் வ வரைபட படங்கள், அதாவது ராஸ்டர் கிராஃபிக்ஸ் அப்படின்னா என்னடனா படப்புள்ளிகள், அதாவது பிக்சல்ஸ், எத்தனை பிக்சல்ஸ் இது அப்படின்றத அடிப்படையாக வச்சு உருவாக்குறதா என்னன்னு சொல்கிறாங்க, இந்த ராஸ்டர்ஸ் வரைகலை படங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஸ்டர் கிராஃபிக்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எத்தனை பிக்சல்ஸ் வச்சு உருவாக்குறாங்க அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா இந்த சிஜி ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள், அதாவது க்ரீன் மேட்டை வச்சு ஒரு ஒரு வீடியோவை ஷூட் பண்ணிவிட்டு அது பின்னால் வந்து பேக்ரவுண்டை சேஞ்ச் பண்ணி வந்து ஒரு ஃபைட் சீனோ ஒரு ஒரு ஏதோ ஒரு கார் சேசிங் சீனோ வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து இது யூஸ் பண்ணுவாங்க, அந்த பிக்சலை பயன்படுத்தி. அதாவது ராஸ்டர் கிராஃபிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? படப்புள்ளிகளை அடிப்படையாக வச்சு பயன்படுத்துறது. அடுத்து செகண்ட் கொஸ்டின் என்னங்க, இருபரிமாண மற்றும் முப்பரிமாண இருபரிமாண மற்றும் முப்பரிமாண படங்களை பற்றி எழுதுக. ஓகேங்களா? ஸோ இருபரிமாணம் மற்றும் முப்பரிமாணம் அங்கே தான் பக்கத்துலேயே தான் இருக்கும். எங்குதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். இருபரிமாணம் மற்றும் முப்பரிமாண படங்கள் இதாக இருக்குது பாருங்கள். ஸோ இரு க இருபரிமாண மற்றும் முப்பரிமாண படங்கள் அப்படின்னா ரொம்ப முக்கியங்குது. டூ டி அதாவது இருபரிமாண படம், அடுத்தது இருப்பது அடுத்திருப்பது முப்பரிமாண படம் த்ரீ டி ஆகும். இருபரிமாண டூ டி படங்கள் நீளம் மற்றும் அகலம் ஆகியவை இரு பரிமாணங்களை மட்டுமே கொண்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ டூ டி படங்களை பார்த்தீங்கன்னா ரெண்டு பரிமாணம் மட்டும்தாங்க இருக்கும், நீளம் மற்றும் அகலம். அதை கையை இப்படி தூக்குவாங்க, மறுபடியும் இறக்கும், பொம்மை கையை தூக்கும் இறக்கும். இந்தமாரி வந்து பார்த்தீங்கன்னா நீளம் அகலம் அப்படின்ற ரெண்டு ரெண்டு இது மட்டும்தான் இருக்கும், மற்றெல்லாம் இருக்காது. ஆனால் முப்பரிமாண படம் வந்து பார்த்தீங்கன்னா நீளம் அகலம் உயரம் மற்றும் நீளம் அகலம் மற்றும் உயரத்தையும் கொண்டு இருக்கும். ஓகேங்களா? அப்போ டூ டி என்ன சொல்கிறாங்கன்னா டூ டைமென்ஷன், அதாவது நீளமும் அகலமும் மட்டும் இருந்தால் அது டூ டைமென்ஷன். நீளம் அகலம் உயரம் இது மூணுமே இருக்காப்புல உருவாக்கப்பட்டிருந்தால் அதான் த்ரீ டைமென்ஷன்ஸ் படம். ஓகேங்களா? த்ரீ டி படம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின்ஸ், ராஸ்டர் மற்றும் வெக்டர் வரைபடங்களை வேறுபடுத்துக. இங்கே பாருங்கள். ஸோ ராஸ்டர் பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், படப்புள்ளிகளை வச்சு உருவாக்குறது தான் ராஸ்டர் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ ராஸ்டர் மற்றும் வெக்டர் வரைபடங்களை வந்து வகைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்சிருப்பாருங்க. ஸோ சின்னங்களை உருவாக்கவும் இது சிறந்ததாகும். எதுங்க? இந்த வெக்டர் வரைகளை வந்து சின்னங்களை உருவாக்கிறதுக்கு வந்து மிக சிறந்தது. ஆனால் வெக்டர் படங்கள் ராஸ்டர் படங்களை விட மிக குறைந்தவை. ஓகேங்களா? இதாங்க நம்மளுக்கான பாயிண்ட்டு. அப்போ வெக்டர் படங்கள் வந்து ராஸ்டர் படங்கள் அதிகமாக இருக்குமா, வெக்டர் படங்கள் வந்து என்னவாக இருக்குமா, குறைவாக தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? அடுத்து fourth question, Microsoft photo story மூலம் படக்கதை காணொலி ஒன்றை எவ்வாறு உருவாக்குவாய்? ஸோ ம மைக்ரோசாஃப்ட் ஃபோட்டோ ஸ்டோரி மூலமாக எப்படி வந்து ஒரு படக்கதையை நீ உருவாக்குவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேங்களா? இதோ இருக்குது பாருங்கள். மைக்ரோசாஃப்ட் ஃபோட்டோ ஸ்டோரி என்ற செயல்பாட்டை திறந்து அதில் பிகைன் எ நியூ ஸ்டோரி என்பதை தேர்வு செய்து நெக்ஸ்ட் என்பதை கிளிக் செய்யவும். அப்போ என்ன பண்ணுவேன் நான்? மைக்ரோசாஃப்ட் ஃபோட்டோ ஸ்டோரி என்ற செயல்பாட்டை தொடங்கி பிகைன் எ நியூ ஸ்டோரியை கிளிக் பண்ணி நான் வந்து என்னோடய ஸ்டோரியை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? சரி கைஸ், ஸோ இந்த வீடியோக்கான எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். வெற்றிகரமாக செவன்த்து ஃபஸ்ட் டைமை ஃபுல்லாகவே நம்ம வந்து முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம செவன்த்து செகண்ட் டைம் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் இந்த வீடியோவில் ஒரு கொஸ்டின் சொல்ல போகிறேன். அதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? கமெண்ட்டில் வந்து சொல்ல போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், வாங்க நம்ம இந்த வீடியோக்கான கொஸ்டினாக பார்க்கலாம். ஹெச்ஐவி ஆராய்ச்சி மற்றும் சிகிச்சையின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் யார்? ஓகேங்களா? ஹெச்ஐவி ஆராய்ச்சி மற்றும் சிகிச்சையின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் யாருன்னு தான் உங்களுக்கான கொஸ்டின். இதுக்கான ஆன்சரை நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.